Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு கேஜிஎஃப் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெள்ள தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும்.
இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய சகாயத்தை செய்யக்கூடிய சகாய சனியாக வராருன்னே சொல்லணும். ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னே எடுத்துக்கொள்ளலாம். என்ன அப்படியா சொல்கிறீங்க சார் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த அளவுக்கு நீங்கள் ஏற்கனவே உங்களை வச்சு செஞ்சிட்டாரு, இனிமேல் அடிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, நிறையா வச்சு அடிச்சிட்டாரு. ஏழரை சனிங்கிறது விட்டு விலகுது உங்களை. சனி வந்து விலகும் பொழுது எப்போதுமே நன்மைகளை செய்வார். உங்களுக்குமே அது மாதிரி தான் இப்போ ஒரு நன்மையான காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க. அது திடமாக நம்புங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் அடுத்தடுத்த கடகடன்னு உங்களுக்கு தோன்ற ஒரு இவ்வளோ நாள் நீங்கள் செய்யணும்னு நினச்சி செய்யாமல் வச்சுருந்துருப்பீங்க இல்லையா, அது போன்ற ட்ரீமெல்லாம் இப்போ நீங்கள் அச்சீவ் பண்ண வேண்டிய ஒரு காலம். உங்களுடைய டார்கெட்டை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த சமயத்திலேயே வந்து உங்களுக்கு ராகு கேது அப்படிங்கிறதுல கேது வந்து ரொம்ப ஒரு சாதகமான இடத்துக்கு வருவார். உங்களுடைய 8ஆம் வீட்டத்திற்கு வருவார். அது உங்களுக்கு பெரிய நன்மைகளை தரும். ராகு 2ஆம் வீட்டிற்கு வருவது அவ்வளவு சாதகம் இல்லை அப்படின்னாலுமே கூட இந்த சனி வந்து விட்டு விலகுவதேங்கிறதே ஒரு பெரிய வெகுமதி உங்களுக்கு, உங்கள் லைஃப்பில் கிடைக்கிற பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம். அதுவே போதுமானது. ஒரு பக்கம் கேதுவோடைய நன்மைகளும் சேர்ந்து கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு நன்மையை தரும். ஆனால் இதில் குரு வந்து 6ஆம் வீட்டுக்கு செல்வார். ஆனால் குருவோடைய பார்வை பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணும். அந்த அளவில் தான் உங்களுக்கு மகர ராசிக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் இருந்த உடல் உபாதைகள் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தானாகவே மாறும். நீங்கள் உங்களுக்கே நீங்கள் உணரலாம். இவ்வளோ நாள் நமக்கு வந்து பயங்கர ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள் இருந்துச்சு, பணப்பற்றாக்குறை இருந்துச்சு, அவமானங்களை கடந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சு அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் மாறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய தெய்வ வழிபாடாக நீங்கள் வந்து சிவனை வழிபடலாம், சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வரலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நல்லது நிறைய நடக்க போகுது. அதுக்கான ஒரு நன்றியை நீங்கள் செலுத்தி வரணும். இவ்வளோ நாள் கெடுதல் நடந்துச்சு, நிறையா புலம்புனீங்க, வேண்டினீங்க, கடவுளுக்கே லஞ்சம் கொடுத்தீங்க, எல்லாமே பண்ணீங்க. இப்போ நல்லது நடக்கும்போது தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. நீங்கள் வந்து அந்த சமயங்கள்லையும் ஆலய வழிபாடு அப்படிங்கிறது செய்யும் பொழுது உங்களுக்கான நற்பலன்கள் அப்படிங்கிறது மிக துரிதமாக நடக்கும். ஏன்னா இது வந்து கொண்டாட்டத்திற்குரிய ஒரு காலகட்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து உருவாகிறாரு இந்த 2.5 வருட sani peyarchi அப்படிங்கிறது. நீங்கள் குடும்பத்தோட ஒரு யாத்திரை சென்று வருதல், விரும்பிய இடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வந்து இந்த sani peyarchiனால் உங்களுக்கு உருவாகவே போகுது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா கொடுக்கும். உங்களுடைய சேமிப்பு உயரும். இந்த 2.5 வருட காலங்கள் முடியும் பொழுது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலை ஒரு படி உயரவே செய்திருக்குமே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் தாழ்ந்து போயிருக்காரு. ஆனால் இதில் இந்த ராகு வந்து 2ஆம் வீட்டில் இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? இந்த 2ஆம் வீட்டில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி அடையும் பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களையோ சில சிக்கல்களையோ அது உருவாக்கலாம். அந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். தயவுசெய்து வீண் சச்சரவுகளுக்கோ சண்டைகளுக்கோ இடம் கொடுக்காம நீங்கள் விட்டு கொடுப்பவராக இருங்க. ஒரு பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்திலிருந்து முதல் ஆளாக வெளியேறக்கூடிய நபர்களாக இருங்க. அது வந்து உங்களுடைய பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்தும். ஏன்னா மற்ற கிரக நகர்வுகள், குறிப்பாக சனியை பார்த்து தான் எல்லாருமே பயப்படுவாங்க. அந்த சனியின் பெயர்ச்சியே உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படிங்கும்போது மற்றதை பார்த்து நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. நீங்கள் வந்து இன்னும் சொல்லப்போனால் அதற்கான இடம் கொடுக்காமல் இருந்தாலே போதுமானது. இப்போ நீங்களாக போய் ஒரு விஷயத்தில் வலுவிக்க வாக்குவாதத்தில் இறங்கும் போது தான் அந்த இரண்டாம் வீட்டு ராகுங்கிறவர் உங்களுக்கு கெடுதல் பண்ணலாம். பட் நீங்கள் வந்து பக்குவமாக கையாளும் பொழுது அதே கிரகம் உங்களுக்கு எந்தவித கெடுதலும் செய்யாது. மேலும் இந்த 2.5 வருட காலங்கள் ஏற்கனவே நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு மருந்து போடுவது மட்டுமல்லாமல் பெரிய வெகுமதிகளையும் கொண்டு வந்து தருவதாக இருக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.